Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் வாசிக்கும் பொழுது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் வாசிக்கிறோம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. நாணாதே, நீ லட்சை அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். ஆம் தெய்வஜனமே, ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அநேக சூழ்நிலைகளில் வெட்கப்பட்டு போயிருக்கிற அனுபவங்கள் இருக்கலாம். இந்த வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு ஃபோன் கால் வந்தது. ஃபோன் காலில் சகோதரி, பாஸ்டர், என்னுடைய குடும்பம் முழுவதுமாக என்னை வேதனைப்படுத்துகிறார்கள். என்னுடைய மாமனார் மரித்து போனார். கணவருடைய அக்கா, அவருடைய கணவனார், இன்னும் அவருடைய தாய்மாமன்கள், இவங்க எல்லாம் வந்துட்டு சில காரியங்களுக்காக, சொத்துகளுக்காக என்னை ரொம்ப அவமானமாய் பேசி கேவலமாய் நடந்து கொள்ளுகிறார்கள். ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் பாஸ்டர் நான் ஒன்று ஒன்றும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அவர்களோடு கூட பேசி ஆறுதல் சொல்லி அனுப்பியிருந்தேன். வெட்கப்படுகிறதான அனுபவங்கள், சொத்துக்களுக்காக, வேலையின் ஸ்தலத்திலே உயர்வு நேரங்களிலே உயர்வுகள் தராதபடிக்கு வராதபடிக்கு தடுத்து நிறுத்துகிற அனுபவங்கள், இப்படி பல விதங்களிலே பாதிக்கப்பட்டு நிற்கிற ஒரு நிலையிலே ஒரு வேளை இன்றைக்கு நீங்கள் நிற்பீர்களானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? சத்துருக்களுக்கு முன்பாக உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். எந்த இடத்துல உங்க தலை வெட்கப்பட்டதோ, யாருக்கு முன்னாடி உங்க தலை வெட்கப்பட்டதோ, அவர்களுக்கு முன்பாக உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்து பார்ப்போமானால், சகோதரர்கள், தகப்பன் அவனுக்கு விரோதம், சகோதரர்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள் அவனை கொலை செய்வதற்கு, அவனை அழிப்பதற்கு. ஆனால் கர்த்தருடைய கிருபை ரூப நிமித்தமாய் அவன் தப்பித்துக் கொள்ளுகிறான். நாடு கடத்தப்படுகிறான், அடிமையாய் விற்கப்படுகிறான். எத்தனையோ அவமானம். அப்பா வீட்டில் செல்ல பிள்ளை, அப்பாவுக்கு செல்ல பையன், பலவர்னா அங்கி ஆசீர்வாதம், நன்மை. ஆனால் நடந்தது என்ன? எல்லாராலும் துரத்தப்பட்டு எல்லாராலும் துரத்தப்பட்டு கடைசியில் தேவன் ஒரு நாள் வந்தது, ஒரு காலம் வந்தது, அவனை கர்த்தர் உயர்த்தி நிறுத்தினார். அத்தனை சகோதரர்களும் பஞ்சத்து நிமித்தமாய் ஆகாரத்தை பெற்றுக்கொள்ளும்படி எகிப்துக்கு வந்த பொழுது அங்கே அவனுக்கு முன்பாக சகல மனிதர்களும் பணியத்தக்கதாக, சகோதரர்கள் பணியத்தக்கதாக தேவன் சூழ்நிலையை தலைகீழாக மாற்றினார். ஆம் தெய்வ பிள்ளையே, உன் வாழ்க்கையில கர்த்தர் உங்களை நடத்துகிற விதம் அது அதிசயமாக இருக்கும். வெட்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் சொன்னார்ல. யாரெல்லாம் உங்களை வெட்கப்படுத்தணும்னு நினைத்தார்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக இன்றைக்கு தேவன் உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவார். சோர்ந்து போகாதிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெட்கப்பட்டு போகாதிருக்க செய்வீராக, லட்சையடையாதிருக்க உதவி செய்வீராக, திருப்தியாக்கி நடத்துவீராக. எங்கெல்லாம் வெட்கப்பட்டார்களோ அங்கே அவருடைய தலைகள் உயர்த்தப்படட்டும். திருப்தியாக்கி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, வெட்கப்படாதிருக்கிற ஒரு அனுபவம் தேவன் அதை உங்கள் வாழ்க்கையில் தருவார். வெட்கப்பட்ட இடத்துல சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு அவர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார், கிருபையாய் நடத்துவார். God bless you. God bless you. God bless you.